Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது தை அமாவாசை. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மா அமாவாசை பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருகிறது. சனிக்கிழமை இரவுலேருந்தே அமாவாசை வருது. அதனால் நமக்கு ஒரு ரெண்டு தினங்களாக இருக்கிறது. நமக்கு நம்ம பெற்ற ஒரு பேர் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அமாவாசை என்பது உங்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே சித்திரை முதல் பங்குனி வரை வருகிற அனைத்து அமாவாசைகளுமே சிறப்பான ஒன்று தான். பித்ரு காரியங்களுக்கும் நாம் பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு பூஜை செய்கிறதுக்கு உண்டான ஒரு அதி அற்புதமான உன்னதமான நாள் இது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா அதனோடு இணைகிற கிழமைகள், நேரம், காலம், கரணம், யோகம் இதெல்லாம் சேர்ந்து வர்றது அதனுடைய பலன்களை நமக்கு கூடுதல் படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நிற்கிறத தான் நாம் அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் முந்தின நாள் வர்றதுக்கு பேர் உங்களுக்கு போதாயன அமாவாசை. இது வந்து மகாபாரதத்தில் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கிருஷ்ண பகவான் வந்து போதாயன அமாவாசைன்னு ஒன்று உண்டாக்கி விட்ருக்காரு. அது ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு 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 ரெண்டு நிமிஷத்தில் அதையுமே பார்த்துடலாம். மகாபாரத போரில் பார்த்தீங்கன்னா நகுலன், சகாதேவன் இவங்கெல்லாம் ரொம்ப எல்லாருமே நியாயஸ்தர்கள், பஞ்சபாண்டவர்கள். அப்போ என்ன பண்ணுற துரியோதனன் வந்து நம்ம போய் சகாதேவன்கிட்ட போயிட்டு நான் பஞ்சாங்க குறிப்பு எழுதி என்னைக்கு சண்டையை ஆரம்பிக்கிறது, பாண்டவர்கள் கூட தான் சண்டையே, அதை என்றைக்கு ஆரம்பிக்கணும்னு அவங்களையே போய் கேட்குறதுக்கு போகிறான். ஏன்னா அவங்க வந்து மறுத்து செய்ய மாட்டாங்க, ரொம்ப நியாயமானவர்கள் அப்படிங்கிறதுனால வந்து கேட்குறபடி இவரும் நாள் குறித்து கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. கண்ண பரமாத்மாவுக்கு தெரிஞ்சு போகுது. அப்போ அந்த நேரத்தில் அவங்க செஞ்சாக்கா அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் குறித்து கொடுத்த நாள் வந்து மாறி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, திடீர்னு வந்து அடுத்த நாள் பலி பூஜை களை பூஜை எல்லாம் போட்டால் அவங்க ஜெயிச்சிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து குளக்கரையில் உட்காந்து தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு கிருஷ்ண பகவான். இப்போ எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன கிருஷ்ண பகவானே தர்ப்பணம் கொடுக்குறாங்கன்னா அப்போ அமாவாசை இன்றைக்கி பிறந்து இன்றைக்கி தான் அமாவாசை போல இருக்குது, நம்ம தான் இன்னும் செய்யலைன்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க எல்லாரும் அங்கே உட்காந்து உட்காந்து எல்லாருமே தர்ப்பணம் கொடுக்குறாங்க.
இப்போ சூரியனும் சந்திரனும் மின்னுல மேலே இருந்து அதெல்லாம் கவனிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே கீழே இறங்கிடுவாங்க. கண்ணா, நாளைக்கு தானே அமாவாசை, நீ இன்றைக்கே உட்காந்து தர்ப்பணம் பண்ணுறிய, அமாவாசை தர்ப்பணம் என்ன விஷயம்னு. அமாவாசைன்னா என்ன? சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறது தான் அமாவாசை. அப்போன்னா இன்றைக்கி தானே நீங்கள் ரெண்டு பேரும் என் பக்கத்துலேயே சேர்ந்து நிற்கிறீங்க இல்லையா, அதனால் இன்றைக்கி தான் அமாவாசைன்னு சொல்லி சொல்லிவிட்டு இந்தாங்க உங்கள் பூஜையோடைய இதுன்ட்டுன்னு பூஜையை அவங்களுக்கு சமர்ப்பிச்சிடுறாரு கிருஷ்ண பகவான். அதனால் இந்த ஒரு குழப்பத்தினால அந்த போர் துவங்குகிறது வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆச்சு. ஆக சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்கு. அதற்கு பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதாயன அமாவாசைன்னு பஞ்சாங்கத்தில் வரும். அந்த வகையில் இந்த வருடமும் நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறது. அதாவது முந்தின நாளில் கொஞ்சம் சொச்சமாக இருக்கும். இது வந்து மகாபாரதத்தில் இது ஒரு சின்ன நிகழ்வு. சரி, நம்ம இந்த அமாவாசை பூஜைகளை நாம் எப்படி செய்யலாம், எங்கே செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை திதி முன்னோர்களுக்காக நாம் கொடுக்குற விஷயங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க யார் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு ஆண்கள் எல்லாரும் நல்லா செய்யலாம். இது நாம் கொடுக்குற இடம், அந்த தீர்த்தம் அதை பொறுத்து தான் இருக்குது. பொதுவாக நீர்நிலைகளுக்கு அருகில் செய்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். கோயிலில் இருக்கிற தீர்த்தக்கரை, ஆற்றங்கரை, இல்லைன்னா மூன்று கடல்கள் சங்கமிக்கிறது, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி பித்ருமுக்தி ஸ்தலங்கள்னே நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசிக்கு நிகரான, காசியை விட வீசம் பெரிதான உங்களுக்கு சாயாவனம், அந்த அந்த மாதிரி நிறைய கோயில்கள் உண்டு. உங்களுக்கு திருவெண்காடு, திருவிடை மருதூர், இந்த மாதிரி நிறைய ஸ்தலங்கள் உண்டு. அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு போக வாய்ப்பு இல்லாமல் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயில் குளக்கரைகளில் செய்யலாம். அப்படி இல்லைன்னாக்கா ஏதான ஒரு தீர்த்தக்கரையில் நாம் செய்யலாம், இல்லை கிணத்தங்கரை அந்த மாதிரி செய்யலாம். அடுத்த விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு விருட்சத்துக்கு கீழேயும் நின்று நாம் பூஜைகள் செய்வதனால அதனுடைய பலன்களும் மாறுபடும். ஆலமரத்துக்கு கீழே நின்று செஞ்சால் ஒரு பலன், வில்வ மரத்துக்கு கீழே நின்று செய்தால் ஒரு பலன், வேப்ப மரத்துக்கு கீழே இருந்து செய்தால் ஒரு பலன், மகிழ மரத்துக்கு அடியில் நின்று செய்தால் ஒரு பலன், அரச மரத்துக்கு அடியில் இருந்து செய்தால் அந்த விருட்சத்துக்கு கீழே நாம் செய்கிற பூஜைகள், ஹோமங்கள், இந்த மாதிரி நமக்கு தர்ப்பணாதிகளுக்கு தனி பலன்கள், கோசாலை செய்வதில் கோடி மடங்கு பலன்கள் அப்படின்னு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நமக்கு இப்போ தே எப்படியெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் கிடைக்குது. நீங்கள் ஒரு வாத்தியாரை வச்சு உங்களுக்கு சௌகரியமாக இருந்தால் அவருக்குண்டான தட்சணையெல்லாம் கொடுத்து ஒரு யாரான ஒரு அந்தணர் மூலமாக நீங்கள் செய்கிறது சிறப்பான பலன்கள் தரும். அவருக்குண்டான என்ன நீங்கள் கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு அவ்வளோ வசதியெல்லாம் இல்லை, ஆனால் இதெல்லாம் செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தடைப்பட்டிருக்குன்ட்டுன்னு எங்களுக்கு ஜோசியர் சொன்னார்மா. இந்த மாதிரி எதேதோ தடைகள்லாம் இருக்குது, அதை நிவர்த்திக்கணுன்னா இது செஞ்சால் நல்லது, ஆனால் எங்களுக்கு வசதியெல்லாம் இல்லைன்னா த சாதாரணமாக நீங்கள் எங்கேயானும் குளத்துக்கு போங்க, அங்கே நிறைய பேர் வந்து ஃப்ரீயாகவே இப்போல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. திருவொற்றியூர் கோயில் பக்கத்தில் அந்த மாதிரி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிக்கரணை கிட்டக்க திரு அண்ணாமலையில், இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய இலவசமாக கூட செய்கிறாங்க. முக்கியமான அமாவாசை தை அமாவாசைனா சில பேர் சரி இந்தாங்க செஞ்சுக்கோங்கன்னு கூட செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய் இதை செய்கிறதுக்கு முக்கியமாக எதுவுமே இல்லைம்மா, நான் வீட்டில் தான் செய்ய போகிறேன், எனக்கு வேறு எங்கேயும் போகிறதுக்கெல்லாம் முடியல, ஏதோ ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க, வெளியூரில் இருக்கலாம், என்னவோ காரணம். அதற்கு தேவையானது ஒரு தாம்பாளத்தட்டு, செம்பு பித்தளை வெள்ளி எது வேணால் இருக்கலாம், மரத்தாம்பாளத்தட்டு, இல்லை நீங்கள் பாக்கு மட்டையில் கூட செய்யலாம். ஆனால் எவர் சில்வர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, ஒரு பச்சை பாத்திரம் உத்தரணி, அப்புறம் நம்ம கற்பூரம் காமிக்கிறதுக்கு தூபகால். இவ்வளோ தான் நமக்கு அதில் தேவையான விஷயங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த தண்ணியை எள்ளு தண்ணி வச்சுட்டு உங்கள் பெரியவங்க பேர் சொல்லி செய்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ரூபாவில் எல்லா இடத்துலையுமே தர்ப்பணம் செய்வது எப்படி, எளிமையான தர்ப்பண முறைகள் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அந்த புத்தகத்தை வாங்கி கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஒன்றும் அந்த எள்ளு தண்ணியை நீங்கள் இறச்சி விடுறதுக்கு அந்த தாம்பாளத்தட்டில் விடுறதுக்கு பேர் தான் அது. இதை முடிச்சுட்டு உங்கள் குல வழக்கப்படி நீங்கள் என்ன படையலோ இல்லை நீங்கள் அந்த என்ன சொல்கிறது, நீங்கள் பூஜை போடுவீங்க இல்லையா, சாதம், பருப்பு, கூட்டு, பொரியல், அப்புறம் சக்கரை பொங்கல், வடை, இதெல்லாம் செய்யணும். அன்னைக்கு நிறைய பலகாரமெல்லாம் பெரியவங்களுக்கு செய்வாங்க, முறுக்கு அதிரசம்லாம் கூட செய்வாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் சௌகரியமோ அதற்கேற்றா போல். ஆனால் நீங்கள் அந்த படையல் இடுறது அதெல்லாம் இட்டுட்டு முதல்ல காகத்துக்கு உணவு கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா அன்றைக்கி கண்டிப்பாக பசுவுக்கு நீங்கள் உணவு, அகத்திக்கீரை இதையெல்லாம் கொடுக்கறது இந்த பூஜா பலன்கள் எல்லாம் நமக்கு கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கும். அதே போல் எங்கள் இங்கே ப பசுமாடெல்லாம் இங்கே இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கோசாலையில் முன்கூட்டியே போய் உங்களால் முடிந்த காணிக்கை ஒரு ஐம்பது ரூபாவோ நூறுரூபாவோ அங்கே கொடுத்துட்டு அந்த நாளுக்கு இது செஞ்சிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவிடோ எதுவோ வாங்கி கொடுக்குறத கொடுத்துருவாங்க. உங்களால் முடிஞ்சால் நேரில் போய் ஒரு மாட்டுக்கு ரெண்டு வாழைப்பழம் கூட கொடுங்க, ஒரு கட்டு அகத்திக்கீரை கூட கொடுங்க, எப்படி வேணாலும் செய்யலாம். இதில் சில விஷயங்கள் நம்ம சேர்க்கணும், சேர்க்கக்கூடாது அப்படின்றது இருக்குது. இந்த தர்ப்பணாதி பூஜைகள் நாம் பண்ணும்போது கட்டாயமாக ரெண்டு துணி, அதாவது ஒரு வேட்டி துண்டு, அதை போட்டுக்கிட்டு தான் நாம் செய்யணும். அதே போல் இந்த மாதிரி அமாவாசை நேரங்களில் நம்மளுடைய எல்லை தேவதைகள், கிராம தேவதைகள், குல தெய்வங்கள் இன்னை அன்னைக்கு அந்த பூஜைகளை நாம் செய்கிறது அளப்பரிய பலன்களை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அடியேன் குருநாதர் வாக்கு. அந்த மாதிரி நீங்கள் இந்த தர்ப்பணமெல்லாம் முடிச்சுட்டு காக்காவுக்கோ பசுவுக்கோ ஒரு நாய்க்கோ எல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு முடிந்தால் யாராவது மற்றவங்களுக்கு கூட நீங்கள் வந்து சாப்பாடு போடலாம். இல்லைன்னா வந்து புளியஞ்சாதமோ ஒரு தயிர் சாதமோ அதை மாதிரி நீங்கள் பேக்கெட் பண்ணியும் நீங்கள் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளை உணவு எடுத்துக்கிட்டு நைட்டில் காலையில் அந்த மாதிரி டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்குன்னா ஒரு காஃபி அதை மாதிரி குடிச்சிட்டு கூட நீங்கள் இந்த தர்ப்பணை பூஜைகள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது அடியேன் குருநாதர் வாக்கு. ஆனால் பழைய காலத்தில் பெரியவங்கெல்லாம் தர்ப்பணம் முடிக்கிற முடிக்க எந்த சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க. இவ்வளோதான் நமக்கு நியதி. இதில் என்ன காய் சேர்க்கணும், என்ன சேர்க்கக்கூடாது, இது நிறைய ஒரு மீள் பதிவு தான். இது நிறைய பழைய பதிவுகளில் இருக்குது. ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்டு வகையான காய்கறிகள் போட்டு சாப்பாடு வேணும்னு ஒரு வசிஷ்ட மகரிஷி கேட்டதாகவும், ஒரு முனிவரும் அந்த அம்மாவும் காட்டில் இருக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க எப்பயுமே ஒரு அடியாருக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட்ற வழக்கம். அவர் குளிக்க போயிடுறாரு. அப்போ எனக்கு ஆயிரத்தெட்டு வேணும், ஏன்னா கோவக்காரராச்சே, ஆயிரத்தெட்டு காய் போட்டு சாப்பாடு செஞ்சால் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிடுறாரு. அந்த அம்மா சரி வாங்க நான் தரேன்றாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வந்த உடனே, என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டியே, எப்படி செய்ய முடியும்? அந்த அம்மா கேட்டபடி அத்தனை காய்கறிகளும் அவர் கொடுத்துடுறாரு. அந்த அவங்கெல்லாம் திருப்தியாக சாப்பிட்டு வாழ்த்திட்டு போனப்போ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது, பிரண்டை, பலாமுசு, பாகற்காய் இது மூணும் சேர்த்தாலே ஆயிரம் வந்துடும். அதை தாண்டி நாட்டு காய்கறிகள் வாழைக்காய், புடலங்காய், பீர்க்கங்கான்னு சேர்த்து ஆயிரத்தெட்டு பண்ணினேன்னு இந்த அம்மா சொல்லுவாங்க. இந்த வகையில் நீங்கள் இந்த புரண்டை பிரண்டை, அப்போ உங்களுக்கு பாகற்காயும் உங்களுக்கு பலாமுசு இதெல்லாம் கிடச்சிதுன்னா அன்றைக்கி போட்டு சமைச்சி யாருக்கான உணவு பரிமாறிட்டு அப்புறம் நீங்களும் சாப்பிட்டீங்கன்னாக்கா பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு அன்றைக்கி கிடச்சிரும். இந்த ஸ்லோகமெல்லாம் கூட உங்களுக்கு இருக்குது. அது மாதிரி நீங்கள் நிறைய காய்கறிகள்லாம் போட்டு சமைச்சிக்கலாம். இந்த இங்கிலீஷ் வெஜிடபிள், மஷ்ரூம், ப்ரோக்கோலி, கோஸு அந்த மாதிரியான காய்கறிகளையெல்லாம் நீங்கள் அன்றைக்கி தவிர்த்துடணும். புடலங்காய், பீர்க்கக்காய், பாகற்காய் அந்த மாதிரி நாட்டுக்காய், அவரைக்காய் அந்த மாதிரியான காய்கறிகளை பூசணிக்காய் சேர்த்து சமையல் செய்து அளப்பரிய பலன்கள் பெற வேண்டும். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி. வணக்கம்.